ஸோ குடிநீர் வசதிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் ஒவ்வொரு இடத்துலையும் குடிநீர் பைப்புகள் பதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு குடிநீர் பைப்புகள் பதிக்கப்பட்டு குடிநீர் ஒவ்வொரு இடத்திற்கும் போய் சேர அளவுக்கு இதுதான் நடத்தப்பட்ட முதல் மாநாடாக இருக்கும். ஏனென்றால் எங்களுடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் வந்து எந்த இடத்துலையும் இங்கே வரும் தொண்டர்களுக்கு, பொதுமக்களுக்கு எந்தவித இடையூறும் ஏற்படக்கூடாது, எந்த விதத்திலும் அவங்களுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது. ஏன்னால் குடிநீர் மிகவும் முக்கியம். ஸோ அது தேவை என்பதை கருத்தில் கொண்டு குடிநீர் பைப்புகள் சுமார் 8500 மீட்டருக்கு மேலே, ஏன்னா உள்ளுக்குள்ளே எல்லாம் வளைவு சுழிவாக 8500 மீட்டருக்கு மேலே பதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த குடிநீர் பைப்புகளுக்கு தேவையான ப்ரெஷர் பம்ப், அதாவது அது இங்கே உள்ள இங்கே எங்கேயுமே அந்த மாதிரியான பம்ப் இல்லை. ஏன்னா அது கீழேருந்து பம்ப் பண்ணி, ஏன்னா இப்போ இதுலேருந்து போகிறதுனா பம்ப் பண்ணி 8000 மீட்டர் அளவுக்கு வந்து 8500 மீட்டருக்கு அந்த குடிநீர் போய் சேரணும் ப்ரெஷரில். ஒரே நேரத்தில் 1000க்கும் மேற்பட்ட குழாய்கள் திறக்கப்படும். ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு 4 ஸ்பெஷல் பம்புகள், அதாவது ப்ரெஷர் பம்புகள் ஜெர்மன்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. ஸோ அந்த பம்புகள் மூலயமாக எவ்வளவு குழாய்கள் திறக்கப்படுதோ அதுக்கு தக்கன 4 மோட்டார்களும் திறக்கப்படும். ஸோ இது மிகப்பெரிய ஒரு அத்தியாவசிய தேவை. அதனால் எந்த விதத்திலும் வர்ற பொதுமக்களுக்கு, வர்ற தொண்டர்களுக்கு எந்த விதத்திலும் கஷ்டம் ஏற்படுத்தக்கூடாது. ஏன்னா தண்ணி ரொம்ப முக்கியம். இந்த வெயிலும் காலத்தின் இதுவும் சேர்த்து 5 மணி நேரம், 6 மணி நேரம், 7 மணி நேரம் அரங்கத்தில் இருப்பவர்களுக்கு தேவையான குடிநீர் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அது இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் தனியாக ஸ்நாக்ஸ் பேக்கு, அவங்களுக்கு தேவையான அந்த குளுக்காண்டி, இந்த மாதிரியான வசதிகள் செய்யப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மருத்துவ வசதி 20 மினி கிளினிக். இந்த அரங்கத்தோட ரெண்டு சைட்லேயும் ஒரு சைடு 10 கிளினிக்கும் அடுத்த சைடு 10 கிளினிக்கும், அதில் கார்டியோவும் ஆர்த்தோவும் சேர்ந்து. ஏன்னா எந்தெந்த இடத்துல இப்போ ஏதாவது தொண்டர்கள் கீழே தவறி விழுந்து விட்டாலோ, இல்லை ஏதாவது ஆர்த்தோ டிஸ்லோகேட் இந்த மாதிரி ஏதாவது இருந்தாலோ, இல்லை கார்டியோ, ஏன்னா இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கில் ஏதாவது கார்டியோ ஏதாவது சிகிச்சை தேவைப்பட்டாலோ, 2 கார்டியோ கிளினிக்கும் 2 ஆர்த்தோ கிளினிக்கும் சேர்த்து மொத்தமாக 20 மினி கிளினிக் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. 600க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், அது போக மெடிக்கல் அசிஸ்டன்ட்ஸ் எல்லாம் இங்கே இருப்பாங்க. 45க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள், மினி ஆம்புலன்ஸு, பெரிய ஆம்புலன்ஸ் எல்லாம் சேர்த்து 45க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் இதுவரை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதில் அரங்கத்திற்கு உள்ளேயே, அதாவது மொத்தம் 60 பாக்ஸ் இருக்குது. அரங்கத்திற்கு உள்ளேயே ஒரு 3 எமர்ஜென்சி எக்ஸிட் தனியாக பிளான் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ முற்றிலுமாக எல்லா வழித்தடங்களும் ப்ராப்பராக பிளான் பண்ணியிருக்கு.